கடைசி நேரத்தில் தான் தலைவர் வந்தார். பாருங்க, லாக் ஆகிட்டார், கரெக்டாக லாக் ஆகிட்டார். ஹாய் காய்ஸ், வணக்கம். Welcome back to நம்ம சேனல். காய்ஸ் பாருங்கள், ஒரு பெரிய விரால் மீன் பிடிச்சிருக்கோம். கரெக்டாக நம்ம வீடியோ செட் பண்ணி வச்சாச்சுன்னா மீனே மாட்டாது நண்பர்களே. இதுதான் உண்மை, சொல்லி ஆகணும். எப்போம்லாம் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வீடியோ செட் பண்ணி மீன் பிடிக்கலாம், இன்னும் கரெக்டாக மாட்டோடைய டைமில் வீடியோ கரெக்டாக செட் ஆகும்னு பார்த்தா மீன் மாட்டவே செய்யாது. வீடியோ செட் பண்ணாமல் தூண்டி போட்டாச்சுன்னா பெரிய மீன் கிடைக்கும் நண்பர்களே. உண்மை. ரொம்ப நாள் வீடியோ எடுத்ததில் பாதி நாள் இப்படி தான். நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சாமீன் விரால் ஒரு பெரிய மீன் கிடச்சிருக்கு. பாருங்கள் அந்த மீனை நீங்கள் கண்டிப்பாக காணிக்க வீடியோவில். ஃபஸ்ட்டு டைம் மிஸ் ஆகிட்டு மீன் பார்த்தீங்கன்னா, செகண்ட் டைம் நம்மளும் மாட்டிட்டு. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தலைவர் மேலே வர வந்தார். வந்துட்டு ஹூக்கு கரெக்டாக லாக் ஆகலை, தலைவர் ஓடிட்டார். மூணாவது டைம் மூணாவது டைமும் அட்டன் பண்ணார், போயிட்டார் விடலை. அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லேபி மாட்டிச்சு சின்னது. முதல்ல ஒரு பெரிய ஸ்லேபி மாட்டிச்சு. கடைசி நேரத்தில் தான் தலைவர் வந்தார். பாருங்க, லாக் ஆகிட்டார், கரெக்டாக லாக் ஆகிட்டார். குறை சொல்ல முடியாது, நல்ல நியாயமான மீன் தான் நண்பர்களே. ஒரு ரெண்டு கிலோ வரும் எப்படியும், நியாயமான மீன், நல்ல சைஸான மீன் தான். நம்மளுக்கு மாட்டணும்னு லக்கு இருந்திருக்கு, மாட்டிட்டு பார்த்தாலே தெரியும் மீன் நல்ல நியாயமான மீன் தான். பாருங்கள், மீன் பிடிக்கணுமா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹூக்கு இன்னும் வாயிலே தான் இருக்குது நண்பர்களே, பார்த்தா தெரியும். ஹூக்கை கலத்திடும் வாயிலேருந்து. இப்போ நம்ம கையில் ஹூக்கு ஏறிடும். வாயை பாருங்கள் நண்பர்களே, இப்படி தான் இது மீன் வந்து அடிக்கும். இது மொதல் மாட்டினையில் கிழிஞ்சது வாய், உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. பாருங்கள், இந்த இடத்துல கிழிஞ்சிருக்கும். இது முதல்ல மாட்டினையில் மிஸ் ஆகிட்டாவ, அதுதான் விஷயம், மிஸ் ஆகிட்டு மொதல். இப்போ கரெக்டாக லாக் ஆகிட்டு, இப்போ நல்லா லாக் ஆகிட்டு இனியும் இழுத்து ரொம்ப பாடுபட்டு தான் கரையில் எடுத்துருக்கு மீனை.
ஹூக்கில் வந்து கலத்தியாச்சு நண்பர்களே. வாயை பாருங்கள், மீனுக்கு வாயை இப்படி இந்த பொம்மை தவளையெல்லாம் வந்து அடிக்கும், இப்படி தான் அடிக்கும் மீன். வாயை பார்த்தாலே தெரியும் எப்படி விழுங்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க நண்பர்களே. அடுத்தது நம்ம ட்ரை பண்ணுவோம் மீன் கிடைக்கான்னு. இதே மாதிரி கிடைக்காது, ஏதாச்சும் சின்ன மீன் கிடைக்கான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது நம்மளுக்கு ஒரு ஜிலேபி மீன் கிடச்சுன்னு சொன்னேன் நண்பர்களே. பாருங்கள், இதுதான் ரெண்டாவது கிடைச்ச மீன். ஃபஸ்ட்டு கிடைச்சது பாருங்கள் என்ன இருக்குது. இது கொஞ்சம் தரமான மீன் தான். பெரிய கவர் ஒன்றும் கொண்டு வரல, கொண்டு வராத நேரம் தான் பெரிய பெரிய மீன்லாம் கிடைக்கும். சரியான ஒரு இறால் மாட்டிட்டு, சரியான மீன். ஒரு ரெண்டு கிலோ வர நண்பர்களே. மீன் ஒரு ரெண்டு கிலோ வர எப்படியும். சரியான மீன். ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட்டில் மீன் விட்டுரு போயிட்டு மேலே வர வந்து ரெண்டாவதுல ஹூக்கு நல்லா மாட்டிட்டு பார்த்தாலே தெரியும். கீழ் தாடையில் பாருங்கள், மீன் நல்லா மாட்டிட்டு நண்பர்களே. ஹாப்பி ரொம்ப. ஏன்னா மீனை விட்டுட்டோமான்னு கொஞ்சம் டென்ஷனில் இருந்தோம். முதல்ல வீடியோ செட் பண்ணி வைக்கல. இப்போ ரெண்டாவது பற்றியில் நல்லா லாக் ஆகிட்டு மீன். நல்ல நியாயமான மீன் தான்.